தோழர்களே, குவைத் அரசு இராணுவத்தை பலப்படுத்தியிருக்காங்க. காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து இஸ்ரேலினுடைய தாக்குதலில் ஹஸ்புல்லாவினுடைய தலைவர் நஸ்ரல்லா அவர்கள் வந்து கொல்லப்பட்டிருந்தாங்க. அந்த தாக்குதல் நடந்த இடத்துல இருந்து அவருடைய உடலை இன்னைக்கு வந்து எடுத்திருக்காங்க. இறுதி ஊர்வலத்திற்காக தயாராகிட்டு இருக்கு லெபனான். அது சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட்டும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். நிறைய குவைத் பற்றிய செய்திகளும் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தினுடைய இன்டர்நெட் சேவை அப்படிங்கிறது ஒரு சில தினங்களாக ரொம்பவே லோவாக இருந்துச்சு. அதாவது கடல் வழியாக போகக்கூடிய இன்டர்நெட் கேபிள் வந்து டேமேஜ் ஆனதால் இந்த சேவையில் வந்து பாதிப்பு இருந்துச்சு. தற்பொழுது அது முழுவதுமே வந்து சரி செய்யப்பட்டுருச்சு அப்படின்ட்டு சிட்ரான்னு சொல்லக்கூடிய குவைத்தினுடைய இன்டர்நெட் சேவை அமைப்பு வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே அந்த இன்டர்நெட்டினுடைய சேவை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், அந்த வேகம் அப்படிங்கிறது அதிகமாக இன்றைக்கி இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்க சொல்லி குவைத் கவர்மெண்ட் ரொம்பவே ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நாளைக்கு ஒரு நாள் தான் குவைத்திகளுக்கு டைம் இருக்குது. எடுக்காத குவைத்திகள் கண்டிப்பாக பெரிய பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க அப்படின்ட்டு குவைத் உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. இதே தான் வெளிநாட்டவர்களுக்கும். குவைத்தியை தூர விட்டுருங்க, வெளிநாட்டவர்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் ஒன்றாம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் டைம் இருந்தாலும் அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு மேலே நீங்கள் வந்து மால்களெல்லாம் போய் எடுக்க முடியாது. ஒன்லி மினிஸ்ட்ரிஸ் காம்ப்ளெக்ஸில் மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து வந்துடும். நாளை ஒரு நாள் மட்டும்தான் வந்து வெயிட் பண்ணணும். நாளை கழிச்சு ஒரு புது சர்க்குலர் வந்து வெளியாகும். அதாவது குவைத்திகள் எடுக்கலை அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதே தான் வெளிநாட்டவர்களுக்கும் பொருந்தும். முடிந்த வரைக்கும் வெளிநாட்டவர்கள் சீக்கிரமாக எடுப்பதற்கான முயற்சிகளை செய்யுங்க. அடுத்ததாக, குவைத்தில் பல திருட்டு சம்பவங்கள், வழிப்பறி கொள்ளைகளில் ஈடுபட்ட நான்கு வெளிநாட்டவர்களை குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் கைது செய்திருக்காங்க. சும்மா போன போக்கிலலாம் கைது செய்யலை. இந்த நான்கு நபர்கள் பிளான் பண்ணி எந்தெந்த ஏரியாக்களில் வெளிநாட்டவர்கள் தொடர்ந்து ஒரு ஏரியாவுக்கு வாராங்க அப்படிங்கிறத வாட்ச் பண்ணி அவர்களை கீழே தள்ளி விட்டு அல்லது அவர்களை அடித்து துவைச்சு அவங்கள்ட்டருந்து பணத்தை பறிச்சுட்டு போயிருந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நாட்கள் நடந்திருக்கு. உள்துறை அமைச்சகம் இதற்கு பிளான் பண்ணி அந்த அந்த நபர்களோட கான்டாக்டில் இருக்கக்கூடியவரை வந்து ஸ்பையாக அனுப்பி கரெக்டாக அவங்க இந்த சம்பவத்தில் ஈடுபடும் பொழுது பிடிச்சிருக்காங்க. நான்கு நபர்களினுடைய நிலை என்னாகும் அப்படிங்கிறது தெரியலை. பல்வேறு வெளிநாட்டவர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறதா தற்பொழுது வந்து ஒவ்வொரு நபர்களாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இல்லீகலான வேலைகள் செய்யக்கூடியவங்களுக்கு உயிர் உங்களுடையது கிடையாது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபட்டீங்கன்னா உங்களை ஊருக்கும் அனுப்ப மாட்டாங்க, குவைத்தினுடைய ஜெயிலையும் வச்சுருக்க மாட்டாங்க, கடுமையான தண்டனை கொடுப்பாங்க. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, குவைத் முழுவதுமே தற்பொழுது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தோட கேமராக்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்கு சாலைகளில். வாகன ஓட்டிகள் முடிந்த வரைக்கும் எல்லா ரூல்ஸையும் பெர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு நூற்றி ஐம்பது தினார் தான் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ கிடச்சா கூட போதும், உங்களுடைய முப்பது தினார் நாற்பது தினார் ஃபைனுக்கே வந்து போயிடும். ஸோ முடிந்த வரைக்கும் ஸ்பீடு லிமிட்டு, அதே போல் இண்டிகேட்டர்ஸு, சிக்னல்ஸ் இதெல்லாம் கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணி போங்க. முடிந்த வரைக்கும் ஃபைனை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். குவைத்தினுடைய போக்குவரத்து துறையுமே வந்து அதுதான் சொல்லியிருக்காங்க. எல்லா ரூல்ஸையும் கரெக்டாக ஓட்டினா எந்த ஒரு கேமராவாலையும் பிரச்சனை இல்லை. ரூல்ஸை மதிக்காதவர்களுக்கு இந்த கேமராக்கள் ரொம்ப பெரிய பிரச்சனையாக வந்து இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது குவைத்தினுடைய இராணுவம் தயார் நிலையில் இருப்பதாக குவைத்தினுடைய இராணுவ பாதுகாப்பு அதிகாரி வந்து சொல்லியிருக்காங்க.
மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாகவே தற்பொழுது பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இஸ்ரேல் ஹஸ்புல்லாவினுடைய தலைவர் நஸ்ரல்லாவை அவர்களுடைய ஊரில் வைத்தே வந்து குண்டு போட்டு அழிச்சிருந்தாங்க. அவருடைய உடல் இன்னைக்கு கண்டெடுக்கப்பட்டிருக்கு. தற்பொழுது இறுதி ஊர்வலத்திற்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நேரடியாக இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்கும் பொழுது அதனால் பல பிரச்சனைகள் வந்து உருவாகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. குவைத் கவர்மெண்ட்டும் தற்பொழுது இஸ்ரேலினுடைய இந்த போக்கை வந்து குறைப்பதற்கான பேச்சுவார்த்தையில் யூஎஸ் அமெரிக்காவோட வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதே போல் அமெரிக்காவுமே ஜோ பைடன் அவர்களுமே வந்து மிடில் ஈஸ்ட் ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமெரிக்க படைகளை இன்னும் வலுப்படுத்தணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. எந்த நேரமும் போர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற செய்திகளும் வந்து வெளியாயிருக்கு. இதனால் குவைத் கவர்மெண்ட்டுமே இராணுவத்தை தயார் நிலையில் தற்பொழுது வச்சுருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ பார்க்குறவங்க நம்முடைய குழுவோடு சேர்ந்துக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய அந்த லைக்கை வந்து தட்டி விடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வந்து பகிர்ந்துக்கோங்க.